Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உனக்கான ஒரு நல்ல வழியைச் சொல்ல காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயின் வார்த்தைகளை நிராகரித்துச் செல்லாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் என ஒன்றை தீர்மானித்து அதன் வழியில் செல்ல முடிவெடு. குறிக்கோள் உன் புத்திக்கு வேலையை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு அழுத்தி வைக்காத நிலையை தரும். ஓடுகின்ற வண்டிக்கு எப்படி அதன் சக்கரம் முக்கியமானதாக இருக்கின்றதோ அதை போலவே வாழ்க்கைக்கு உன் எண்ணங்கள் என்பது சக்கரமாக இருக்க வேண்டும். அந்த சக்கரமானது உன்னை சரியான வழியில் கூட்டிச் செல்லும். சக்கரம் சரியில்லை என்றால் போகும் இடம் போகாது. அது போலவே உன் வாழ்க்கையில் உன் எண்ணங்களின் நேர்மறை இல்லை என்றால் உன் நிம்மதி வெடிக்கத்தான் செய்யும். ஓடும் சக்கரத்தை சரியாய் கொண்டு போக எண்ணத்தை புத்தியின் மேற்பார்வையில் கொண்டு போ. வாழ்கின்ற வாழ்க்கை கடற்போல தொடக்கத்தில் சுலபமாக இருக்கும். அதே கடலில் உள்ளே செல்வது என்பது முட்டாள்தனம். உள்ளே என்பதில் ஆழங்கள் நிறைந்திருக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். கடல் பரந்து நீளமாக இருக்கும். ஆரம்பம் எது, முடிவு எது என எல்லைகள் இல்லாதது. அதை போலவேதான் வாழ்க்கையும். ஆரம்பம் என்று நீ நினைப்பதில்தான், இந்த தோல்வியில்தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று நீ நினைத்தால் நாளை வெற்றி என்ற பொக்கிஷத்தை கிரீடமாய் தலையில் சூடிக்கொள்ளலாம். உன் குணங்களில் இருந்து உனை சார்ந்த அனைத்திற்கும் இது பொருந்தும். இதுவே இந்த தோல்வித்தான் என் வாழ்க்கை என நீயே நினைத்து விட்டால் உன் பொழுதை உன்னால் தாண்டி செல்லாத நிலைதான். என்னை நினைக்கின்ற உன் இதயத்தில் எத்தனையோ கவலைகளும் எதிர்மறைகளையும் நிறைந்துள்ளது. என் பார்வையில்தான் நடக்கின்றது எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையாக நம்பிக்கையாய் எடுத்துக்கொண்டு போகும் பாதை உன்னை நினைத்து பூரிப்படைகின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாய் மாறும். என் பக்தர்கள் எப்படி இருந்தாலும் நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன். அவனுக்கும் எனக்கும் பேதம் எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு ஒருபோதும் நான் தருவதே இல்லை.
தன் குழந்தை நிற்கதியாய் நிற்கும்போது ஒரு அம்மாவான நான் மகிழ்வேனா? உன்னோடு நானும் வருந்துகின்றேன். தைரியமாகி இரு, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். உன் அம்மா உன் முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் நாமத்தை உச்சரித்து வா, அனைத்தும் மாறும். இது உன் அம்மாவின் வாக்கு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அம்மாவின் கருணையால் இந்த நாள் அழகிய நீ வேண்டியதை தரும் நாளாக இருக்கட்டும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.